அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு முதல் நாள் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு, இந்த வருடம் மிகச் சிறப்பாக எல்லாருக்கும் அடைய கிடைக்க எல்லாம் உள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் என்னை பார்க்கின்ற அனைத்து இனங்கள், எப்படி சொல்றதுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, என்னை நினச்சி பார்க்குறவங்க, எனது உறவினர்கள், நண்பர்கள், இந்த குழுவில் உள்ள பயணிக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் எல்லோருக்கும் மிகச் சிறப்பாக இந்த ஆண்டு ஒவ்வொரு நிமிடமும் இறைவனின் துணை கொண்டு சிறப்பாக அமைந்திட எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு, இந்த வருஷம் புதுசாக ஏதாவது செய்யலாம்னு ஏதோ ரொம்ப யோசனை பண்ணுறேன். யோசனை பண்ணுறேன் இல்லை, பார்ப்போம். அவர் அருள் இருந்தால் எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன். நல்லது செய்யணும்னு எனக்கு தெரிந்த தெய்வீக சம்பந்தமான ஆன்மீக உரையாடல்கள் மற்றும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள், பொருளாதார ரீதியாலும் சரி, அல்ல குடும்ப சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுங்கிறது உண்டு. அது வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக வழங்காவிட்டாலும் ஏதோ ஒரு மனித ரூபத்தில் உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்குங்கிறது. இது வந்து இறை நம்பிக்கைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது உங்களுக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். நமக்கு இது கிடைக்கல அப்படிங்கிறத சோர்ந்து விடக்கூடாது. ஏதோ ரூபத்தில் கிடைக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையாக முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாமே முதல்ல நம்பிக்கை தான் முதல்ல. அது யாராக இருந்தாலும், எனக்கு இறைவனாக இருந்தாலும் சரி, என் மேலே நம்பிக்கை வச்சாலும் சரி, யாராக இருந்தாலும் முதல்ல நம்பிக்கை தான் முக்கியம். அந்த நம்பிக்கையை வந்து நம்ம செலுத்தணும்னா எல்லாமே வெற்றி நிச்சயமாகும். எனக்கு தான் தெரியும், என்னால் முடியாது கிடையாது, நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க தயவு செய்து அதுமாதிரி நினைக்காதீங்க. நீங்களும் சமூகத்தில் இறைவன் பார்வையில் நீங்களும் ஒரு அடியார் தான். நீங்களும் ஒரு ஒரு எப்படி அவருடைய பார்வைக்கு வந்து நீங்களும் சாதாரணமானவங்க தான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்த நிலையெல்லாம் அடைஞ்சின்னா ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது. வெளில பார்க்கறதுக்கு இப்போ ருத்ராட்ச மாலை போட்டவங்க, அவங்க மாலை போட்டு இப்போ கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் வந்து எல்லாருமே எல்லா நிலையும் அடைஞ்சது கிடையாது. அதனால அது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்கள் மனசுக்கு நம்பிக்கையாக செயல்படுங்க, முழுமையாக இறைவன் நம்புங்க.
கடவுள் வந்து நேரடியாக எதாக இருந்தாலும் செய்ய மாட்டார். கடவுள் வந்து ஏதோ ஒரு மனிதத்தில் உங்களுக்கு வந்து அறிவுறுத்துவார். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. நல்ல விஷயத்தை எடுத்துங்க, கெட்ட விஷயத்தை தயவு செய்து எடுக்காதீங்க. அதை முதல்ல ஃபாலோ பண்ணீங்க. உங்கள் மனசாட்சி, உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எது அடுத்தவங்க சொல்கிறாங்க, அப்போ நான் சொல்கிறேன் அவங்க சொல்கிறாங்கலாம் கேட்காதீங்க. கேட்க வேண்டிய நல்ல விஷயம் அதை கேட்டு செயல்படுங்க. இன்னைக்கு எதை தந்தாலும் மீடியாவுக்கு வந்தாலும் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னா அது வந்து அவங்கவுங்க சூழ்நிலையில பொறுத்து இருக்கு. அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கலாம், அவங்களுக்கு அப்போ உங்களுக்கு நல்லது நடக்க எந்த விதத்தில் கேரண்டி கொடுப்பாங்க? மீடியாவில் சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு யூடியூபர் தான் ஒவ்வொன்றும் ஒரு விதமாக சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு தலையை பிச்சுட்டு மண்டை அடிச்சு ஐயோ இப்படி சொன்னாங்களா அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்காதீங்க. இயற்கையாக சாதாரணமாக செயல்படுங்க. சார் ரைட்டு, அந்த பக்கம் போகக்கூடாதா? வடக்க சொல்லணும்னா நம்ம வடக்கு ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சூளம் சொல்கிறாங்களா போகக்கூடாமா? போகணும். அதுக்காக என்ன பண்ணுறது? போக வேண்டிய சூழ்நிலை தான் போகணும். ஐயோ சூளம் வந்துட்டு போகக்கூடாதுன்னு சொன்னு சொல்லிட்டு கிழக்கே போக முடியும். அதேமாதிரி இருக்கா ரைட்டு, இறைவன் மேலே பாரத்தை போட்டு எல்லாம் செய்யுங்க. இறைவன் வந்து மனித ரூபத்தில் வந்து செயல்படுற, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, நம்பிக்கை வைங்க. எது உங்களுக்கு மனசாட்சிப்படி நல்லதுன்னு தோணுதோ அதை செயல்படுங்க. இந்த ராமர் ராமாயணத்தில் கூட நிறைய விஷயங்கள் நேர்மையான முறையில் வாதம் செஞ்சிட்டு இருப்பாரு. அப்போ ராவனோட பையன், இனி ராவனோட பையன் வந்து எல்லாத்துலேயும் வந்து இறைவனை வேண்டி சக்தியான ஆயுதங்களை பிரயோகிக்கும் பொழுது நம்ம உரிய நேர்மையான முறையில் நம்ம செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமரை வந்து அந்த இடத்துல கொஞ்சம் மாறதான் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அந்த அவனுடைய மேகநாதனுடைய அந்த தவத்தை கலைச்சி அவனாதான் நம்ம வந்து கெட்ட காரியத்துக்கு மேகநாதன் பயன்படுத்துறதுனால அவரே ராமரே வந்து அந்த தவத்தை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தான் மறுபடியும் வெற்றி அடையணும்னு வாய்ப்பு இருக்கு. அதேமாதிரி தெய்வமும் சரி, எதா இருந்தாலும் நல்லது செஞ்சால் நமக்கு வந்து எதுவுமே கிடையாது. கெடுதல் தயவு செய்து நினைக்காதீங்க. சில சந்தர்ப்பங்கள் அப்படியே நினைச்சாலும் மன்னிப்பு கேட்டுருங்க. தயவு அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதனால தயவு செய்து கெடுதல் நினைக்காதீங்க. இந்த வருஷம் வந்து 2024 இப்போ நம்ம பிரதமர் மோடி, மாண்புமிகு அமைச்சர் சில எல்லாருமே வந்து நம்பிக்கை வச்சாங்க. யார் மேலே? மக்கள் மேலே நம்பிக்கை வச்சாங்க. மகாராஷ்டிரா மக்கள் மேலே அவங்க நம்பிக்கை வச்சாங்க. ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு இதெல்லாம் அவங்கவுங்க நம்பிக்கை வச்சாங்க, வெற்றி அடைஞ்சாங்க.
அதனால அதுக்காக என்ன சொல்லணும்னா, நீங்கள் முதல்ல நம்பிக்கை வைங்க, நாம் முழுமையாக சாதிப்போம். அது அடுத்தவன மாதிரி வாழணும்னு ஆசைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு கொள்கைகளை ஏற்படுத்திங்க, உங்களுக்குன்னு நெறிமுறைகளை ஏற்படுத்திங்க, அதை நீங்கள் ஃபாலோங்க. அடுத்தவன் அப்படி பண்ணுறான் அப்படி பண்ணலாம், அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. அவனோட நீங்கள் டாப்பில் வரலாம், அது உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. அவன் 10%னா நீங்கள் 20% இல்லை 50%. அவனுக்கு 10% போதும் நிறுத்துருவீங்களா? நீங்கள் 50% வந்து 50% வேணாம், அல்ல அப்போ அடுத்த பக்கத்தில் உள்ளவன் 10% போதும், அவனு நம்ம நிறுத்திக்கிறோமோ? அப்படி கிடையாது. அவனுக்கு 10%னா நம்ம ஜீரோவில் இருப்போம், 10% வருவோம். ஐயோ 10% போதும் நமக்கு, அடுத்தவன் அப்படி இருந்தால் போதும், அடுத்தவன் மாதிரி இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. 10னா 20 ஆகும், 20னா 50 ஆகும், அப்புறம் 100%. ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக போனாலும் ஆபத்தான். இருந்தாலும் நார்மலாக வந்தால் எனக்கு போதும். வந்தால் வர வேணாம்னு சொல்லாதீங்க. வந்தால் வரணும்னா பொருளாதார எல்லாமே சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி. இன்னொன்று, நீங்கள் வந்து இனி இந்த கால வருஷத்தில் வந்து சித்த வைத்தியத்தில் மேக்சிமம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வரலாம் இயற்கை மூலிகைகள், இயற்கை தாவரங்கள், இயற்கை எல்லாம் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போல்லாம் நிறையா மெத்தடில் மாறி போச்சு. ஏன் சித்த மரத்தில் சின்ன சின்ன மாத்திரைலாம் கிடைக்குது, அதெல்லாம் செய்கிறாங்க. திரிபலா சூர்ணம், அதெல்லாம் அஸ்வகந்தா, அப்புறம் சிலாசி பத்து, எப்படி ரத்த சுத்தி, இயற்கையாக, அதாவது இயற்கை மூலிகை காப்பித்தூள், மூலிகை சுக்குட்டி, இதேமாரி வந்திருக்கு. இது ரசாயனமாக போட்டு போட்டு உடம்பு போட்டு கெடுத்துக்காதீங்க. முழுமையாக அதிகமாக வெந்நீரை வச்சு குடிங்க. இதெல்லாம் நான் சொன்னால் நான் சொல்லப்பா, அவங்கள கடவுள் சொல்லுங்க நான் சொல்கிறேன். நீங்கள் லைவில் வரணும்னு ஒரு முடிவோடு இருந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து எம்பெருமான சுபைக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.